பல நேரங்களிலே நாம் நினைக்கிறோம் என் மேல் எல்லோரும் அன்பு செலுத்துறாங்க நான் இல்லைன்னா என்ன ஆகும் நான் இல்லைன்னா மனைவி பசங்க அம்மா அப்பா கதி என்ன ஆகும் அவங்க எல்லாம் என் மேல உயிரையே வச்சிருக்காங்க நான் இல்லைன்னா அவங்க உயிரையே விட்டுடுவாங்க இந்த மாதிரி எண்ணத்திலேயே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு ஆனா அதோட உண்மையே வேற ஒரு குரு சிஷியன் இடையில வாக்குவாதம் ஒரு நாள் நடந்தது குரு சிஷியனுக்கு இந்த உலகத்தில எல்லாமே ஒரு பிரம்மை நிஜமாக இருக்கிறது கடவுள் மட்டும்தான் உண்மையான அன்பு காட்டுறவங்க யாருமே கிடையாது என்று உங்களுக்கு விடுங்க என் மனைவி என் மேல ஒரு வச்சிருக்கா அம்மாவுக்கு நான் இல்லைனா ஒருவேளையும் ஓடாது பசங்களுக்கு என் மேல மிக்க மரியாதை என் வியாபாரம் போடி எல்லாமே இருக்கு இப்படி இருக்கும் போது இதெல்லாம் எப்படி கற்பனை ஆகும் சாமிஜி மனைவியோட அன்பு அம்மா அப்பாவோட பிரியம் பசங்களோட மரியாதை எல்லாம் வெறும் பிரம்ம இதெல்லாம் எப்படி பிரம்மையாகும் சாமிஜி தினமும் நடக்கிற இதெல்லாம் என்ன பிரம்மையா நானும் அவங்க கூட தான் இத்தனை நாளா இருக்கேன் யார் யார் என்னன்னு நல்லா தெரியும் சாமிஜி இதெல்லாம் கற்பனை பிரம்ம கணம்னு சொல்ல முடியாது விடுங்க சுவாமிஜி ஒருவேளை நீங்க சொல்றதெல்லாம் தப்பு நான் நிரூபிச்சிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க அப்படி ஏதாவது ஆனா கண்டிப்பா உங்க கூட வந்துடுவேன் சாமிஜி கண்டிப்பா கண்டிப்பா நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க சன்னியாசியா வேண்டி இருக்கும் ஆட்டும் போங்க சாமிஜி சன்னியாசியாக வேணாம் இதோ இத புடிங்க இத வீட்டுக்கு போன பிறகு சாப்பிட்டீங்கன்னா செத்த மாதிரி இருப்பீங்க ஆனா சாக ம் நீங்க செத்துட்டீங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் வீட்டில் யார் யாரு என்ன பேசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு கேக்கும் சரியான நேரத்தில் நான் அங்க வருவேன் இதுல ஒன்னும் பிரச்சனை இல்லையா சாமிஜி உயிருக்கு ஒன்னும் பயம் இல்ல ஏன்னா எனக்கு நிறைய பொறுப்பெல்லாம் இருக்கு சாமிஜி பரவாயில்ல பயப்படாதீங்க போயிட்டு வாங்க நான் சரியான நேரத்தில் வருவேன் ஆக்ட்டு சாமிஜி நான் போயிட்டு வர்றேன் குரு கொடுத்த மருந்தை சிவநாதன் சாப்பிட்டார் அவர் செத்து போய்ட்டார்னு எல்லோரும் நினைக்கிறாங்க என்ன பண்ணுவே நான் என்ன பண்ணுவே சமாதான பட்டிக்க என்ன பண்றது என்னவா করবো நான் பாவி அந்த கடவுள் கடவளையனையே எடுத்துட்டு போய் என்னையே எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி என் பையனை எடுத்துட்டு போய் சுவாமிகள என்ன அநியாயம் காலையில நல்லா தானா இருந்தா எங்கயோ போயிட்டு வந்தா அப்புறம் இப்படி ஆயிட்ட சிவநாதன் இன்னும் உயிரோட தான் இருக்கார் அப்படின்னா என் புருஷனை எப்படியாவது காப்பாத்துங்க ஆனா இவரை காப்பாத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்கு இத இதை தண்ணில கலந்து கொடுத்தா உயிர் வந்துரும் அவ்வளவுதானே குடுங்க நான் கலந்து கொடுக்கறேன் கொஞ்சம் தண்ணி குடுங்க ஆனா அம்மா இத அவரை குடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குடிக்க வேண்டியிருக்கோம் நான் குடிக்கிறேன் ஆனா கொஞ்சம் பிரச்சனை இருக்கு இத முதல்ல நீங்க சாப்பிட்டா உங்க உயிர் போயிடும் அப்பதான் அவர் உயிர் வரும் ஒரு உயிரை எடுத்துட்டு இன்னொரு உயிரை கொடுக்கறது மருந்தோட சக்தி இப்ப சொல்லுங்க குடிக்கிறீங்களா ஏமா நீங்க குடிக்க மாட்டீங்களா உங்க புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும்ன்ற ஆசை இல்லையா இவ்வளவுதானா உங்க அன்பு அன்பெல்லாம் யார் சொன்னாங்க சுவாமிஜி நான் சத்துட்டேன்னா என் பசங்களை என் அத்தை யார் பாத்துப்பாங்க சுவாமிஜி புருஷன் பழிக்கிறாருல அவர் பாத்துப்பார் அவர் அம்மாவை குழந்தைங்கள எல்லாரையுமே அவர் பொழிச்சிட்டார்னா அவங்க அம்மா பாத்துப்பாங்க என் குழந்தைங்களை யார் பாத்துப்பாங்க நான் செத்தப்புறம் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாரு அப்ப வர்றவ என்னோட குழந்தைங்களை நல்லா பாத்துப்பாளா முடியாது சுவாமிஜி முடியாது என்னால முடியாது சிவா இதுதான் சத்தியம் சுவாமிஜி இது எங்க மாமியாருக்கே கொடுத்துருங்க அவங்க இருந்து என்ன பண்ண போறாங்க அவங்க குடிச்சு அவங்க பையனுக்கே உயிர் தரட்டும் உங்களால தானே சரி அம்மா இந்தாங்க உலகத்துல எந்த தாயா இருந்தாலும் தான் உயிரை கொடுத்தாவது மகன் உயிரை காப்பாத்துவாங்க இத குடிங்க உங்க உயிர் போகட்டும் உங்க மகனுக்கு உயிர் வரட்டும் சுவாமிக்குல என் பேர பசங்களுக்கு என் மேல ரொம்ப பிரியம் நான் சேர்த்து போனா யார் அவங்கள பாத்துக்கிறது என் தாயே நீயே சாப்பிடு என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ கத்த என்னாலும் சாக முடியாது கடைசியா சிவநாதனை காப்பாத்த யாருமே முன் வரல மருந்தோட சக்தி போயிருச்சு சிவநாதனும் போயிட்டாங்க

ஐயா கட்டி அடிக்குதுங்க வாசக்கால் இடிச்சிடுங்க சுலபமா எடுத்துட்டு போலாம் ஐயோ வேண்டாம் வேண்டாம் வாசல் உடைக்காதீங்க யார் சரி பாப்பா அம்மா உடம்ப தனியா தூக்க முடியாது கட்லோட தான் தூக்கணும் உடம்பு வெரைச்சி போச்சு இருந்து உடம்ப தனியா தூக்குனா உடம்புல கை கால் இதெல்லாம் உடஞ்சிரும் புருஷனுடைய கைய காலை உடைச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போலாமா என்ன வேணா பண்ணுங்க ஆனா கதவை மட்டும் உடைக்காதீங்க அந்த கட்டில எடுத்துட்டு போகாதீங்கப்பா ஓஹோ என்ன ஆனாலும் பரவாயில்லையா ஏமா என் உயிரை விட கட்டில் பெருசா என்ன விட உனக்கு இந்த கதவு வீடு எல்லாம் பெருசாயிடுச்சு இல்ல சுவாமிஜி நீங்க சொன்னது உண்மைதான் எல்லாரும் தங்க சுயலாபத்திற்காக தான் அன்பு காட்டுறாங்க உண்மை என்னன்னு இப்ப புரிஞ்சிச்சு ஸ்ரீ ராமகிருஷ்ணன் இந்த உலகத்திலே ஜனங்க சுயநலத்தை பாதிக்காத வரைக்கும் அன்பு காண்பிக்கிறாங்க யார் சாதகனா இருக்கானோ அவன் இப்படி விசாரம் பண்ணணும் கடவுள் மட்டும் என் சொந்தம் வேற யாரும் இந்த உலகத்துல என் சொந்தம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும்